மத்திய பிரதேசத்தோட முக்கியமான பகுதி தான் உஜ்ஜயினி. இந்த நாட்டை போஜராஜன்ற மன்னன் ஆண்டுகிட்டு இருக்கான். அப்போ அவன் காட்டுக்கு வேட்டைக்கு போறான். போஜராஜனும் தளபதிகளும் வேட்டைக்கு போயிட்டு வராங்க. ரொம்ப டயர்ட் ஆகிடுறாங்க. அப்போ தூரத்துல ஒரு வயல் தெரியுது. பசியோட அந்த வயல் கிட்ட போய் நிக்கிறாங்க. அந்த வயலை ஆண்டுகிட்டு இருக்கான் ஒருத்தன். அவன் அந்த வயல்ல ஒரு பரண் கட்டி மேல உட்கார்ந்துருக்கான். இவங்களெல்லாம் பார்த்துட்டு அவன் சொல்றான், பார்த்தாலே பசியோட இருக்கீங்க, வாங்க என் தோட்டத்துல வெள்ளரி பிஞ்சுகளும் கொய்யா காய்களும் இருக்கு, அதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்றான். உடனே எல்லா தளபதிகளும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வயல்காரன் பரன்ல இருந்து கீழே இறங்கி வர்றான். வந்ததும் சொல்றான், என்ன ஏன் தோட்டத்துல இருக்கிறது எதுக்கு நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னு எல்லாரையும் திட்டுறான். திரும்பியும் எல்லாரும் போயிட்டாங்க. இவன் பரன்ல ஏறி இப்ப உட்கார்றான். என்ன எல்லாரும் பாதிலேயே சாப்பிட்டு சாப்பிடாமலும் போறீங்க, வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றான். உடனே எல்லாரும் குழப்பமாகி திரும்பியும் வயலுக்குள்ள போய் சாப்பிடுறாங்க. திரும்ப அவன் பரன்ல இருந்து இறங்கி வந்து, யார் உங்களை என் வயல்ல இருக்கிறதெல்லாம் சாப்பிட சொன்னது, என் வயலெல்லாம் நாசமா போச்சுன்னு திட்டுறான். அப்போ அமைச்சர் மன்னர் கிட்ட, அதாவது போஜராஜன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, இந்த பூமியில ஏதோ இருக்கு, அதனாலதான் அவன் பரன்ல ஏறி உட்கார்ந்ததும் வேற மாதிரி பேசுறான்னு சொல்றாங்க. உடனே போஜராஜன் அந்த நிலத்தை வாங்குறான். வயல்காரனும் காசை வாங்கிக்கிறான். அந்த நிலத்தை தோன்றாங்க. உள்ள பெரிய 32 படிகள் இருக்கிற சிம்மாசனம் கிடைக்குது. தங்கத்தாலையும் வைரத்தாலையும் வைடூரியத்தாலையும் அதை செஞ்சிருக்காங்க. இதுல உட்காரணும்னு ஆசைப்படுறான். அதுக்கடுத்து நடந்ததை அடுத்த வீடியோல பாப்போம். அதுக்கு முன்னாடி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.